தெரியல ஸோ ஆக்சுவலி என்ன ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் டைரக்ட் பண்ணது விக்ரமத் சார் தான் பெரும்புள்ளையும் ஒரு படத்தில் நான் வந்து டெபியூ ஆன் ஒரு ஒரு சைல்ட் ஆர்டிஸ்டாக நான் வந்து பண்ணிருக்கேன் அதுக்கப்புறம் ரவிக்குமார் சாரோட டைரக்ஷன்ல தான் இன்ட்ரடியூஸ் ஆனேன் அதில் சரத்குமார் சாரோட முதுகில் வந்து யாமஊர் சார் ஸோ திருஷா திருஷாத்துல இருக்கிறேன் ஸோ அதில் நீங்கள் போய் அந்த படத்தில் பார்த்துக்கிட்டீங்கன்னா அது ஒரு

ஓரளவுக்கு நல்ல படங்கள்லாம் பண்ண முடிஞ்சது ஸோ ஐம் ஷோர் இந்த வாழ்த்து நிச்சயமாக அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு ப்ளெசிங்காக இருக்கும் அண்ட் வால் சக்ஸஸ் அது மட்டும் இல்லாமல் சூப்பர் குட் பாணியிலே இன்னும் நிறைய புது டேரெக்டருக்கு வாய்ப்பு கொடுங்க அண்ட் அவங்க கூடிய காரல் பண்ணி இன்னும் லைக் என்னோட ட்வெல் தேர்ட்டி ஃபார்ட்டி ஃபில்ம்ஸ் பண்ணியிருக்கோம் அதில் செவன்ட்டி பர்சன்ட் நியூ டேரக்டர்ஸ் தான் ஸோ இந்த மாதிரி ஒரு நியூ டைரெக்டர்ஸோடு பண்ணும்போது உங்களுக்கு ஒரு ஒரு புது எக்ஸ்போஷர் வரும் ஒரு புது இது வரும் அதே மாதிரி இந்த மாதிரி டைரெக்டர்ஸோடு பண்ணும்போது ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு வரும் ஸோ சொல்லவே வேணாம் யூ ஹாவ் அ பியூட்டிஃபுல் டீம் அண்ட் டைட்டில் லுக்ஸ் அமேசிங் ஸோ ஹிட்லிஸ்ட்ங்கிற படம் வந்து நிச்சயமாக ஒரு வெற்றி படமாக இருக்கும் அண்ட் எல்லாரும் சொன்ன மாதிரி கணேஷா ஹேஸ் அ வெரி ப்ராமிசிங் ஃபேஸ் ஸோ

தேங்க்யூ ஸோ மச் ஃபார் காலிங் அண்ட் நிச்சயமாக சௌத்ரி சார் இங்கே இருந்தாருன்னா உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷப்பட்டு அண்ட் நிச்சயமாக அவர் மூலமாக நான் வந்து என்னோட வாழ்த்தை தெரிவிச்சுக்கிறேன் அண்ட் தேங்க் யூ சார் தேங்க்யூ விக்கிரமன் சார் தேங்க் யூ ஓகே சரி விக்ரமன் சார் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் காலிங் அண்ட் கனேஷா விஷிங் யூ ஆல் த பெஸ்ட் அண்ட் அண்ட் டு ஆல் தி ஃப் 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 ஃபார் ஆல் த சப்போர்ட் யூ கிவ் ஸோ இது கடைசி வரைக்கும் நீங்கள் வந்து இதேமாதிரி உங்களுக்கு சப்போர்ட் கொடுக்கணும் அண்ட் அண்ட் கணேஷா ப்ளீஸ் பீ வித் பீப்புள் ஹூ ஆர் லுக்கிங் ஃபார் யுவர் சக்ஸஸ்

சாரி ரவீன் பேர் இருந்தாலே கொஞ்சம் குறுக்கில் குறுக்கில் பேசுவாங்க நினச்சிக்கோங்க நான் வந்து ஆரம்பிக்கும் போதே சரத்குமார் சார் பற்றி சொல்லி தான் ஆரம்பிக்கணும்னு நினச்சேன் அது கடைசியில் நான் மறந்துட்டேன் ஆனால் எங்கள் பழுவேட்டரையர் அவரை வந்து நாங்கள் எப்படி மறைக்க முடியும் இப்போதான் எப்படி இருக்குன்னா சினிமாவில் சரத் சார் ஒரு படத்தில் நினச்சேன் அந்த படம் கண்டிப்பாக ஹிட் நல்லா நல்ல படம் அப்படிங்கிற ஆதரவு சார் உங்களுடைய சப்போர்ட் கிரேட் சார் நீங்கள் பல பேருக்கு அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க சார் உங்க நல்ல மனசுக்கும் உங்களுடைய திறமைக்கும் என்றைக்குமே நீங்கள் சுப்ரீம் ஸ்டாராகவே இருப்பீங்க சார் இந்தியாவுக்கு வந்திருக்கும் பெரியவர்கள் அனைவருக்கும் பத்திரிகை தொலைக்கட்சி நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் எல்லாரும் சொன்ன மாதிரி உண்மையாகவே சந்தோஷமா இருக்கு எங்களை கூப்பிட்டதுக்கு ரொம்ப நன்றி ஹீரோவை இன்ட்ரோடியூஸ் பண்ண வச்சதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி வெரி ஹாப்பி அண்ட் கண்ணுக்கு தூரம் வரைக்கும் டைரக்டர்ஸாக இருக்கிறாங்களா அதனால கொஞ்சம் தயங்கமாக இருக்கும் ஸோ நான் கொஞ்சம் அப்படியே பயந்துட்டு இருந்தேன் நல்லாவே ஜீவா வந்து காப்பாற்றிட்டாரு அதுக்கு தான் இந்த பக்கம் பவ்யானா கிடையாது பயந்து தான் இப்படி வந்து உட்கார்ந்தேன் ஏன்னா ஃபர்ஸ்ட் டே ஸ்கூலுக்கு போகும்போது எப்படி ஒரு பயம் இருக்கும் அந்த மாதிரி இருந்தது எல்லா டைரக்டர்ஸ் கூட உட்காரும் போது ஏன்னா எல்லாருமே சக்சஸ்ஃபுல் டைரக்டர்ஸ் பல ஸ்கூல் பிரின்சிபல் ஒரே ஸ்கூலில் வந்து இருந்த மாதிரி இருந்தது அது எல்லாமே விக்ரமன் சாருக்காகவும் கே எஸ் ரவிக்குமார் சாருக்கும் அந்த தான் ரொம்ப ரொம்ப கஷ்டம் இந்த அன்பை சினிமாவில் சம்பாதிக்கிறது ரொம்ப கஷ்டம் இதுக்கு யார் முடிவு பண்ண விக்ரமன் சார் வந்து கே எஸ் ரவிக்குமார் சார் நம்பி அவர் பையனை அவர்கிட்ட ஒப்படைச்சது ரவிக்குமார் சார் என் குருவுக்கு நான் தான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி பண்ணது அவர் கிரேட்டானே புரியல எனக்கு பேருமே இந்தியன் சினிமாவில் லெஜண்ட்ஸ் ஆகும் நம்ம தமிழ் சினிமா அப்படிலாம் சொல்லவே கூடாது இந்தியன் சினிமாவில் வந்து ரெண்டு பேர் லஜன் சாங்க அந்த மாதிரி அவங்களுடைய பேரை காப்பாற்றுற ஒரு பொறுப்பு வந்து நம்ம விஜய் கணிஷ்காவுக்கு இருக்கு அவர் கண்டிப்பாக இந்தியன் சினிமாவில் ஒரு நல்ல பேர் எடுத்து வருவார்ன்ற பெரிய நம்பிக்கை எனக்கு இருக்கு என்ன ஏன்னா வந்து ஒரு பயங்கரமான ஒரு ஹீரோ அவரோட படத்தில் வந்து விக்டரின்னு ஆரம்பிச்சார் படத்தில் தான் வேற யாரும் ஜெயம் ரவியில ஜெயம் ரவின் பேர் வந்தது ஜெயம் படத்துல தான் அதுக்கு அப்புறம் ஒரு ஹீரோ வர்றாருன்னா ஹிட் லிஸ்ட் அப்படின்னா சொல்லுவோம் பெருமையாக இருக்கு சொல்லும் போது அதனால நம்ம ஹீரோவை வந்து என்னோட ஒரு ஹிட் ஃபில்ம் டைலாக்லருந்து டைலாக் வச்சு வரவேற்கணும்னு நினைக்கிறேன் கோமாலி படத்துல இருந்து

இன்னைக்கு இவ்வளோ பேர் உங்களை வரவேற்கும் போது இவ்வளோ பேர் வரவேற்கும் போது கண்டிப்பா நீங்க சந்தோஷமா நம்புகிறேன் அண்ட் இந்த சந்தோஷம் உங்களுக்கு லைஃப் லாங் இண்டஸ்ட்ரியில் ஹிட்டோட சேர்ந்து இருக்கணும்னு நான் நினைக்கிறேன் ஆல் மியூசிக் சத்யா சார் சாங் சூப்பர்வாக இருந்தது சார் அமேசிங் ஆசம் ரொம்ப என்ஜாய் பண்ணேன் அண்ட் ரெண்டு ஹீரோ சப்ஜெக்ட்ஸ் கேட்டிருக்கேன் ரெண்டு ஹீரோ படத்தில் வந்து நடித்து கேட்டிருக்கேன் ரெண்டு டேரக்டர் வந்து ஒரு படத்தில் பண்ணி தான் நான் முதல்ல கேட்குறேன் ஸோ அது ரொம்ப ஹெல்த்தியான ஒரு விஷயம் நான் நினைக்கிறேன் சூரிய கார்த்திக்னு வச்சுக்கோங்க அது நல்லா இருக்கும் சூரிய ஆ அப்படி வச்சுக்கோங்க அப்படி வச்சுக்கிட்டா ஒரு நல்லா இருக்கும் சுபா மாதிரி அந்த மாதிரி நீங்க வச்சுக்கிட்டீங்கன்னா நல்லா இருக்கும் இந்த நட்பை விட்டுறாதீங்க இன்னும் நிறைய இந்த மாதிரி வந்து பண்ணணும்னு ஆசைப்படணும் கண்டிப்பாக அண்ட் இந்த படம் வந்து ஆல்ரெடி ஹிட் டாக்குன்னு எல்லா பெரிய டைரெக்டர்ஸும் சொல்லிட்டாங்க இது இனிமேல் அவங்க கையில் தான் இருக்குது கண்டிப்பாக ட்ரைலர் பார்த்த உடனே நமக்கு தெரியும் ஒரு ஹிட் மெட்டீரியல் என்னென்ன ஹிட்லெஸ்ட்டை ஹிட் ஆக்க வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு நன்றி வணக்கம்